Hello friends, welcome back Varahi Palan channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இப்போ இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது விஸ்வாச வருட தமிழ் வருடமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த வருடத்துடைய முதல் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. சூரியன் மேசராசியில் பயணம் செய்கிறாரு. அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சிறப்பான நாட்கள் வரும். இந்த மாதம் தெய்வங்களுக்கு நிறைய திருவிழாக்கள்லாம் வந்து நடைபெறும். ஸோ இந்த மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதத்தில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய சேர்க்கை மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுவதில் விருச்சக ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறப்போகுதுங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ விருச்சக ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த சித்திரை மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களோட ராசிக்கு ஏற்றிறக்கமான பலன் கிடைக்கும். ஸோ உங்களோட ராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்கணுமா, இல்லை கவனம் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டமெல்லாம் இருக்கா, அப்படி அதிர்ஷ்டம் இருந்தால் எப்படி அதை தக்க வைத்துக்கொள்ளணும், ஒருவேளை கவனமாக இருந்தால் என்ன மாதிரி சவால்கள்லாம் வரும், அது அதிகமாக இல்லாமல் அதை சமாளிக்கிறது எப்படி அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி சூரிய பகவான் வந்து மேஷ ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நாள் தான் சித்திரை மாதம் என்று சொல்லப்படுது. ஏப்ரல் 14ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டாரு. அங்கே பயிற்சி ஆகினது மட்டும் இல்லாமல் உச்சமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைந்துட்டாரு. அதனால தான் இந்த அடுத்த ஒரு மாத காலம் உங்கள் ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் மாற்றங்களையும் சாதகமற்றதையும் பார்க்க போறீங்க என்பது குறிப்பிடப்படுது. அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். நவக்கிரகங்களில் தலைவனாக சூரிய பகவான் கருதப்படுறாரு. அவர் பயிற்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் உச்சமடைந்து உச்ச பலனை தர இருக்கிறாரு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேலையில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படுமா, இல்லை எதிர்பார்த்த பலன் தாமதம் இல்லாமல் கிடைக்குமா போன்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ உங்களோட ராசிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணாதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுவது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களே அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். விருச்சிகம் விஷாக 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். எந்த ஒன்றிலும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கும். மே 11 வரை குரு பகவான் 7ல் சஞ்சரித்த உங்கள் ராசியை பார்ப்பதால் நெருக்கடிகள் விலகும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்ப நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சிலர்லாம் புதிய வீடு கட்டி குடியேறுவீங்க. தொழில் வியாபாரத்தில், வேலையில், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த கல்லூரியில் இடமானது கிடைக்கும். ஏப்ரல் 30 முதல் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கும். இதனால் சொத்து சேரும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும். தொழில் தொடங்க முயற்சி வெற்றியானது பெறுவீங்க. விவசாயிகளுக்கு இருந்த சங்கடங்கள் நீங்கும். வயதானவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். லாபஸ்தானம் பலமடைகிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் மே 1. அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரல் 18, 21, 27, 30. மேலே வந்து 3, 9, 12. அப்புறம் பரிகாரம் என்னன்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும். நீங்கள் அவரை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மையானது இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் நெக்ஸ்ட் அனுசம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த உங்களுக்கு நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதிக்க முடியும். உங்களுக்கு இந்த சித்திர யோகமான மாதமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாகி ஆரோக்கியத்தில் பின்னடைவு, மனசோர்வு உண்டாகும். நிலையில கூட உங்களுக்கு சமம் சப்தம குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் சங்கடம் அனைத்தும் விலகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் முடிக்க முடியும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வருமானம் பல வழியில் வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு உண்டான நெருக்கடி விலகும். ஏப்ரல் 26லேருந்து புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு சுகஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால இது நாள் வர பிள்ளைகளால் நிலவிய எண்ணிய அவதிப்பட்ட நிலை மாறும். ஆனால் அலைச்சல் அதிகரிக்கும், உழைப்பு கூடும். வாங்கிய கடன்களை அடைப்பதற்காக புதிய முயற்சிகளை ஈடுபடுவீங்க. எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். ஏப்ரல் 26 வரை லாபஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதுனால அங்கு குரு பார்வை உண்டாவதால் பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு செல்வாக்கு உயரும். திருமண வயதினருக்கு வரன் வந்து வரும். சிலருக்கெல்லாம் வந்து மறுமணம் நடக்கும். மாணவர்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விவசாயிகள் முன்னேற்றம் காண்பீங்க.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். பொன் பொருள் சேரும். தைரியமாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதிக்க முடியும். அரசியலில் உங்களுக்கு தொண்டர்கள் பலம் கூடும். சிறிய வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கேட்ட இடத்துல இருந்து கடன் கிடைக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மே 1, 2. அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 17, 18, 26, 27. மேலே வந்து 8, 9. அப்புறம் பரிகாரம் என்னென்னா நீங்கள் சனீஸ்வரரை வழிபாடு செய்யணும். அவரை வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதம் சங்கடங்கள் உங்களுக்கு விலகுங்க. அப்புறம் ஃபைனலாக விருச்சிக ராசி கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு சாதித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஏப்ரல் 30 முதல் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க. கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியானது நிலவும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் 5வது இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இணக்கமானது ஏற்படும். அப்புறம் ஏப்ரல் 26 முதல் புத்திரஸ்தானத்தை விட்டு ராகு விலகிறதுனால பிள்ளைகளுக்கு உண்டான நெருக்கடி நீங்கும். அவர்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். மாதம் முழுவதும் ருணரேக சஸ்துரஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வழியில் ஆதாயமானது கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் விலகும். உடல்நிலையில் முன்னேற்றமானது உண்டாகும். இழுப்பறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் அக்கறையோடு படித்து அடுத்த கட்டத்திற்கு தயாராவீங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமானது அடைவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாத உண்மை. குடும்பத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சுப நிகழ்ச்சி தடையே இல்லாமல் நடக்கும். உங்களில் சிலருக்கு உறவினர்கள் வீட்டு திருமணத்தை முன்னின்று நடத்துவதற்கு சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை பயன்படுத்தி முன்னின்று நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நடையானது போட முடியும். தன்னம்பிக்கை மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். அதோடு அரசியலில் உங்களுக்கு புகழ்லாம் வந்து கிடைக்கும். இழுப்பறியாக இருக்கக்கூடிய வேலைகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும். வழக்குகள்லாம் இருந்தால் கூட அந்த வழக்குகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதம் இப்படிப்பட்ட பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமாக இந்த மாதத்தில் மே 2, 3 சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலில் 14, 18, 23, 27, மேலே வந்து 5, 9, 14. அப்புறம் நீங்கள் பரிகாரமாக இந்த மாதம் பண்ண வேண்டியது லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்கிறது. இதை நீங்கள் செய்தீங்கன்னா அதிக நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். அவ்வளோதாங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப இந்த மாதம் என்ன பலனை நீங்கள் பெற போகிறீங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராசியாக இருந்ததுன்னா இந்த ராசிக்கான தாள்களை உங்களை போல் அவங்களும் தெரிஞ்சு எதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ லைக் பண்ணி வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.